வாசிங்க. லூக்கா 7:33-34.
எப்படியெனில் யோவான் ஸ்நானன் அப்பம் புசியாதவனும் திராட்சைரசம் குடியாதவனும் வந்தான்.
எப்படி எனில் யோவான் ஸ்நானகன் அப்பம் புசியாதவனும் திராட்சை ரசம் குடியாதவனுமாய் வந்தான்.
அதற்கு நீங்கள் அவன் பிசாசு பிடித்திருக்கிறவன் என்றீர்கள்.
அதற்கு நீங்கள், இப்ப ஜனங்க யோவான் ஸ்நானகனை பத்தி சொல்றாங்க, அவனுக்கு பிசாசு இருக்குது அப்படின்னு. ஏன் யோவான் எப்படி பேசுவான்? கடுமையா பேசுவான். விரியன் பாம்பு குட்டியே அப்படின்னுவான். எல்லாருக்கும் இது பிடிக்காது. அப்ப ஒரு கூட்டம் என்ன சொல்லுது, அவனுக்கு பிசாசு பிடிச்சிருக்குது. எதை வச்சு சொல்றீங்க, என்ன அறிகுறி அப்படின்னா, அவன் வந்து திராட்சை ரசம் குடிக்க மாட்டான், அப்பம் சாப்பிட மாட்டான், அவனுடைய ஆகாரமே வேற. அவன் என்ன சாப்பிடுவான்? வெட்டுக்கிளியும் காட்டு தேனும் அவனுக்கு உணவா இருந்தது. எல்லாரும் உடுத்துற மாதிரி சணநூல் வஸ்திரத்தை அவன் உடுத்த மாட்டான். அவன் வஸ்திரமே வேற. அவன் எப்படின்னு தான் உடுத்திருப்பான்? ஒட்டக மயிரினாலே செய்யப்பட்ட உடையைத்தான் தரித்திருப்பான். அதனால அவனை பார்க்கும்போது இவன் வித்தியாசமா இருக்கிறானே, அவனுக்கு பிசாசு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோவான் ஸ்நானகனை குறித்து எல்லாரும் சொன்னாங்க. அல்லனா இப்படி சொல்லலாம், அவனை யாருக்கு பிடிக்காதோ எல்லாருமே அவனை என்னத்தான் சொன்னாங்க? பிசாசு, பேய் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எதை வச்சு சொல்றீங்க? அவன் வந்து நம்மளை மாதிரி அப்பம் சாப்பிட மாட்டேங்கிறான், நம்மளை மாதிரி திராட்சை ரசம் குடிக்க மாட்டேங்கிறான். சரிப்பா, அதனால அவன் கண்டிப்பாக பேயாத்தான் இருக்கணும். ஆனால் தேவன் அவனை குறித்து என்ன சாட்சி கொடுத்தார் தெரியுமா? யோவான் ஸ்நானகன் வனாந்திரத்தில் எரிந்து பிரகாசிக்கிற விளக்கு. அவன் இருக்கிறத அங்கீகரிச்சது வேற யாரும் கிடையாது, கர்த்தர். குளிருக்காக பவுல் என்ன பண்றான் அப்படின்னாக்கா, விறகுல எடுத்து நெருப்பு மூட்டுறதுக்காக விறகுல இருந்து கை எடுத்து என்ன பண்றான், போடும்பொழுது உள்ள இருந்து ஒரு சர்ப்பம் என்ன பண்ணுச்சு, அவன் கையை கடிச்சிருச்சு. உடனே என்ன சொன்னாங்க, இவன் மரணத்துக்கு பாத்திரவான், எல்லாம் இவங்கெல்லாம் கடல்லே செத்துருக்கணும், அங்கிருந்து தப்பிச்சிட்டானுங்க. சரி, தப்பிச்சுட்டு இங்க வந்த பின்பு கூட சாவு அவனை தொடருது பார்த்தீங்களா, அதனால இவன் சாவுக்குத்தான் பாத்திரவான் அப்படின்னாங்க. அவன் ஒண்ணுமே பண்ணல. பவுல் அழகா உதறி போட்டான். விஷப்பூச்சி நெருப்புல விழுந்து செத்து போச்சு. நெடுநேரம் ஆகியும் பவுலுக்கு ஒன்றும் நடக்கல நினைச்சு இவன் தேவன்னு சொன்னாங்க. ஜனங்க உங்களை எப்ப அங்கீகரிப்பாங்க தெரியுமா? It will take time. எடுத்த உடனே ஜனங்க உங்களை அங்கீகரிப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. நம்ம லைஃப்ல நடக்கிற சில விஷயங்கள்னால நம்மளை குறித்து நிறைய பேர் ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. அது இல்லை, அது ராங்னு ப்ரூவ் பண்ற ஒரே ஆள் தேவன் ஒருவர் மாத்திரம்தான். நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இது உங்களுக்கு பொருந்தும்.